من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى خلق الخلق حتى إذا فرغ منهم قامت الرحم فقالت: هذا مقام العائد بك من القطيعة. قال: نعم، كما ورد في الحديث إلى الآخر، وكما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா படைப்புகளையெல்லாம் படைத்ததற்கு பிறகு ஒரு நிகழ்வு ஒன்று அங்கு நடந்தது. அந்த நிகழ்வு குறித்து இந்த ஹதீஸிலே நமக்கு தெளிவுபடுத்தி தருகின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அதே போன்று புகாரி ஷரீஃபிலேயும் இந்த ஹதீஸு பதிவாகி இருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபிலே 2554வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா ஹலகல் ஹல்க, நிச்சயமாக அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா படைப்புகளை எல்லாம் படைத்தான். எதுவரை என்றால் ஹத்தா இதா ஃபரக மின்ஹும், அத்துணை படைப்புகளையும் அல்லாஹ் படைத்து முடித்த பொழுது, எல்லாத்தையும் அல்லாஹ் படைத்து முடிச்சிட்டான். அந்நேரத்திலே காமத்தில் ரஹீம், அல்லாஹ் படைத்த படைப்பிலிருந்து ஒரு படைப்பான உறவு எழுந்து நின்றது. ஃபகாலத், அந்த உறவு சொன்னது, ஹாதா மகாமுல் ஆயிதி பிக மினல் கதீஆ, இந்த இடம் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு பாதுகாப்பு தேடக்கூடிய இடமாக இருக்கிறது. எதிலிருந்து? மினல் கதீஆ, யாரெல்லாம் என்னுடைய உறவு முறைகளை துண்டித்து விடுகிறார்களோ அதற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடக்கூடிய இடமாக இருக்கிறது என்று உறவு எழுந்து சொன்னதாம்.
இந்நேரத்தில் ஒரு சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்வது நம் மீது அவசியமாக இருக்கிறது. பொதுவாகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மரணத்திற்கு பின்னால் அனைத்திற்கும் அல்லாஹ் உருவத்தை கொடுத்துருவான். இங்கே உலகத்தில் எதற்கெல்லாம் உருவம் இல்லையோ, உயிர் இல்லையோ, அத்துணைக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மரணத்திற்கு பின்னால் உருவத்தையும் உடலையும் கொடுப்பான். குர்ஆன் ஓதுறோம், அதுக்கு உருவம் உயிர் இருக்கா? இல்லை, இங்கே இல்லை. நாளைக்கு கபரில் அது ஒரு உருவம் பெற்று உயிரோடு அது வரும். கொடுக்குற ஜக்காத்துக்கு உருவம் இருக்கா? இல்லை, அது உருவம் பெற்று உயிரோடு நாளை வரும். இப்படி வரிசையாக நாம் செய்யக்கூடிய திக்ராக இருக்கட்டும், குர்ஆனாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், உம்ராவாக இருக்கட்டும், என்ன அமல்கள் புரிந்தாலும் சரி, அத்தனை அமல்களும் உருவம் பெற்று நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹுக்கு முன்னால் வரும். அது நமக்கு முன்னால் வரும். அல்லாஹ் சூரா யாசின்ல கூட சொல்கிறானா இல்லையா? நாவுக்கு பூட்டு போட்ட வாய்க்கு நக்திமாலா அஃப்வாஹிஹி, வாய்க்கு பூட்டு போடப்படும், கரங்கள் பேசும், கால்கள் பேசும், நெற்றிகள் பேசும், கண்கள் பேசும், செவிகள் பேசும், உடல் உறுப்புக்கள் அனைத்தும் பேசும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறானா இல்லையா? அப்போ உறுப்புகளுக்கெல்லாம் அல்லாஹ் உயிரை தனித்தனியாக அல்லாஹ் என்ன செய்வான்? பேச வைப்பான். அப்போ அது ஒரு வித்தியாசமான ஒரு உலகம், நம்மளுடைய சிந்தனையால் சிந்திக்க முடியாத ஒரு உலகம் மஹ்ஷர் மைதானம். அந்த அடிப்படையில் தான் உறவுக்கு ஒரு உருவம் இருக்குது. சரதாசாரத்தை சொல்கிறாங்க, நம்மளுடைய சொந்த பந்தங்கள் உறவுகளோடு இருக்குமா இல்லையா? அந்த உறவுக்கு உருவம் இருக்குது. அதை ஒரு படைப்பாகவே அல்லாஹ் ஜலசானத்தில் படைச்சிருக்கான். அந்த உறவு எழுந்து சொன்னதாம், அந்த இடத்துல யாரெல்லாம் துண்டிக்கின்றார்களோ என்னை, உறவை, அவர்களுக்காக வேண்டி உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடிய இடமாக இது இருக்கிறது என்று சொன்னதாம். கால, இறைவன் சொன்னான், நஅம், ஆம், உண்மைதான். இருந்தாலும் அல்லாஹ் சொன்னான், அமா தர்தைன அன் தசில மன் வசலகி வ அக்தஅ மன் கத்தஅகி என்பதாக அல்லாஹ் சொன்னான். உண்மைதான், இந்த இடத்திலே பாவ மன்னிப்பு பாதுகாப்பு கேட்கக்கூடிய இடம்தான். இருந்தாலும் கூட உன்னை யாரையெல்லாம் துண்டிக்கின்றார்களோ, அதான் உறவை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உன்னை யாரெல்லாம் துண்டிக்கின்றார்களோ அவர்களையும் நான் துண்டிப்பேன். நானும் துண்டிச்சிருவேன் அவங்களை, என்னுடைய தொடர்புல இருந்து அவர்களையும் துண்டித்து விடுவேன். உன்னை யாரெல்லாம் சேர்த்து கொள்கிறார்களோ அவர்களை என் பக்கம் நானும் சேர்த்துக் கொள்வேன் என்பதை நீ பொருந்திக் கொள்கிறாயா என்று அல்லாஹ் அந்த உறவுகிட்ட கேட்டான். அமா தருதைன, நீ இதை பொருந்திக் கொள்கிறாயா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான்.
மஹ்ஷர் மைதானத்தை அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சு, அண்ட சராசரங்களை அல்லாஹ் படைச்சு, ஒவ்வொன்றுக்கும் உருவத்தையும் உயிரையும் அல்லாஹ் கொடுத்து, எல்லா பொருட்கள்கிட்டையும் எல்லா செய்யிடத்திலையும் அல்லாஹ் தனித்தனியாக பேசி ஒப்பந்தங்களை பெற்றிருக்கான், வாங்கியிருக்கான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவாகவே தெரிகிறது. காலத்து உறவு சொன்னதான் பலா நாம் யா அல்லாஹ், கண்டிப்பாக நான் இதை பொருந்திக் கொள்கிறேன். கால அல்லாஹ் சொன்னான், ஃபலிதாலிக லகி, நீ பொருந்திக் கொண்டால் அது உனக்கு உண்டாகட்டும், அது உனக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொன்னான். சும்ம கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இக்ரஉ இன் ஷிஅ்தும், அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயத்தை இறக்கியிருக்கான், அந்த ஆயத்தை நீங்கள் நாடு நாள் ஓதிக்கிறீங்க, நீங்கள் நாடினீங்கன்னா அந்த ஆயத்தினுடைய பொருளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அந்த ஆயத்தை உள்வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்ற கருத்து உட்பட இந்த ஆயத்தை ஓதினார்கள். ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி வதுகத்திஉ அர்ஹாமக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இறக்கிய ஆயத்தை சொன்னார்கள், நீங்கள் உலகத்திலே இந்த பூமியிலே குழப்பத்தை உண்டாக்கக்கூடியவர்களாக, உங்களுடைய இரத்த உறவுகளை துண்டிக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிட்டால், எதற்கு இந்த பூமியில் குழப்பத்தை உண்டாக்கக்கூடியவர்களாக, இரத்த உறவுகளை துண்டிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆனால் அல்லாஹ் இந்த வல்லைத்தும், அல்லாஹ் உங்களை பொறுப்பாளர்களாக வைத்திருக்கின்றான். குழப்பத்தை உண்டாக்காதே, நல்ல முறையில் நடந்து கொள் என்ற பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குது. அதே போன்று உறவை துண்டிக்காதே, அரவணைத்து சகோதரத்துவத்தோடு நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக நடந்து கொள்ளுங்கள் என்ற பொறுப்பு இருக்குது. இந்த வல்லைத்தும் பொறுப்பாளர்களாக இருந்தும் கூட நீங்கள் இந்த பூமியில் இப்படிப்பட்ட குழப்பத்தையும் உறவையும் துண்டிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களா, இதை பிரியப்படுகின்றீர்களா? அப்படி என்றால் உலாஇகல்லதீன, அந்த நபர்கள், அந்த நபர்களை லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை சபிக்கின்றான். இப்படியெல்லாம் ஃபசாதையும் குழப்பத்தையும் உறவு முறைகளையும் துண்டிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். ஃபஅஸம்மஹும், அவர்களை அல்லாஹ் செவிடர்களாக அல்லாஹ் மாற்றிவிடுகின்றான். வ அம்மா அபுசாரஹும், மேலும் அவர்களை அல்லாஹ் குருடர்களாக ஆக்கிவிடுகின்றான். சூரா முஹம்மது என்ற சூறாவிலே 23வது ஆயத்தாக இந்த ஆயத்தை அல்லாஹ் பதிவு செய்து தருகின்றான். செவிடர்களாக குருடர்களாக ஆக்குவது என்பது என்ன சொன்னாலும் அவங்க காதில் விழுகாது. அந்த செவிடர்கள் என்ன சொன்னாலும் நல்ல விஷயங்களை என்னத்தை எடுத்து சொன்னாலும் காதில் விழுகாது. அதே போன்று குருடர்கள் என்றால் எதை பார்த்தாலும் தவறான கோணத்திலேயே பார்ப்பார்கள். நல்ல விஷயங்களை பார்க்கும் கண்களை விட்டும் அல்லாஹ் அப்புறப்படுத்தி விடுவான்.
நல்ல விஷயங்களை கேட்கும் செவித்திறனை அல்லாஹ் எடுத்து விடுவான். அப்படிப்பட்ட நபர்களாக நீங்கள் ஆகுவது மட்டுமல்ல, அல்லாஹுவினுடைய அந்த லானத் என்று சொல்லக்கூடிய அவனுடைய அந்த அல்லாஹுவினுடைய சாபமும் உங்கள் மீது இருக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரியவர்களே, இது ஒரு பெரிய ஹதீஸு. இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், உறவு முறைகளை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நபீனா ஸல்லல்லாஹு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உறவு முறைகளில் நம்மளுடைய இரத்த பந்தங்கள், நம்மளுடைய சொந்த பந்தங்கள், நம்மளுடைய அண்டை வீட்டுகள் எல்லாமே உறவு முறைகள் தான். இருந்தாலும் இன்றைக்கி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான ஒன்று, வீட்டுக்கு சண்டை, அண்ணன் தம்பி, கூட பிறந்த அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, நிலத்துக்கு சண்டை, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, பணத்துக்கு சண்டை, நகைக்கு சண்டை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை, பணத்துக்கு சண்டை, அதுக்கு சண்டை, இதுக்கு சண்டை, 10 வருஷம் பேசலை, 20 வருஷம் பேசலை. குர்ஆனை எடுத்து நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசும்போது உறவை சேர்த்து சேர்த்து அல்லாஹ் பேசுகிறான். தனியான அல்லாஹ் பேச மாட்டான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்படி வரிசையாக அவருடைய பிள்ளைகள், இவருடைய பிள்ளைகள் என்பதாக உறவை சேர்த்து பேசும் பழக்கம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம சண்டை போட்டுக்கிறோம். இது ஒரு விஷயம், அல்லாஹ் பாதுகாக்கணும். ரெண்டாவது, நம்மளோட ஒருத்தவங்க பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் நீங்கள் பேசுங்க. 3 தடவை சலாம் சொல்லுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா? அவங்க பதில் சொல்கிறாங்க சொல்லலை, அது வேறு. ரெண்டாவது நீங்கள் என்ன செய்யுங்க, 2 நாள் கழித்து மறுபடியும் போய் என்ன செய்யுங்க, சலாம் சொல்லுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. பதில் சொல்லலை, ஒன்றும் பேசலை, விட்டுருங்க. மூணாவது தடவை போய் என்ன செய்யுங்க, ஒரு 2 நாள் கழித்து அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, நீங்கள் போய் பேசுங்க. இந்த 3 தடவை நம்ம போய் பேசி அவங்க பேசலைண்டா நம்ம அந்த குற்றத்துலேருந்து வெளியில் வந்துடுவோம். அந்த குற்றத்துக்கு அந்த யார் பேசுகிறே அவங்க உள்ளாக்கப்படுவார்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகின்றார்கள். இப்படியெல்லாம் உறவு சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள் ஹதீஸ்களும் குர்ஆன்களும் நமக்கு அழகான முறையில் பல்வேறு விஷயங்களை சொல்லித்தருது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இனி வரும் காலங்களிலே நம்மளுடைய உறவுகளை பேணி நடக்கக்கூடிய பக்கா முஃமின்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.